எபிரேயருக்கு எழுதின நிருபம் முதலாம் அதிகாரம் பூர்வ காலங்களில் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் தீர்க்க தரிசிகள் மூலமாய் பிதாக்களுக்கு திருவுளம் பற்றின தேவன் இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றினார் இவரை சர்வத்துக்கும் சுதந்திரவாளியாக நியமித்தார் இவரை கொண்டு உலகங்களையும் உண்டாக்கினார் இவர் அவருடைய மகிமையின் பிரகாசமும் அவருடைய தன்மையின் இருந்து தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்குகிறவராய் தாமே நம்முடைய பாவங்களை நீக்கும் சுத்திகரிப்பை உண்டு பண்ணி உன்னதத்தில் உள்ள மகத்துவமானவருடைய வலது பாரிசத்திலே உட்கார்ந்தார் இவர் தெய்வ தூதரை பார்க்கிலும் எவ்வளவு விசேஷித்த நாமத்தை சுதந்திரித்துக் கொண்டாரோ அவ்வளவு அதிகமாய் அவர்களிலும் எப்படி எனில் நீர் என்னுடைய குமாரன் இன்று நான் உண்மை ஜனிப்பித்தேன் என்றும் நான் அவருக்கு பிதாவாய் இருப்பேன் அவர் எனக்கு குமாரனாய் இருப்பார் என்றும் அவர் தூதர்களில் யாருக்காவது எப்போதாகிலும் சொன்னதுண்டா மேலும் தமது முதற் பேரானவரை உலகத்தில் பிரவேசிக்க செய்தபோது போது யாவரும் அவரை தொழுது கொள்ள கடவர்கள் என்றார் தேவதூதரை குறித்தோ தம்முடைய தூதர்களை காற்றுகளாகவும் தம்முடைய ஊழியக்காரரை அக்னி சுவாலைகளாகவும் செய்கிறார் என்று சொல்லி இருக்கிறது குமாரனை நோக்கி தேவனே உம்முடைய சிங்காசனம் உம்முடைய ராஜ்யத்தின் செங்கோல் நீதியுள்ள செங்கோலாய் இருக்கிறது நீர் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுத்திருக்கிறீர் ஆதலால் தேவனே உம்முடைய தேவன் உமது தோழரை பார்க்கிலும் உம்மை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினார் என்றும் கர்த்தாவே நீராதையிலே பூமியை அஸ்திபாரப்படுத்தினேர் வானங்கள் உம்முடைய கரத்தின் கிரியைகளாய் இருக்கிறது அவைகள் அழிந்து போம் நீரோ நிலத்திருப்பீர் அவைகளெல்லாம் அவைகளை சுருட்டுவீர் அப்பொழுது மாறிப்போம் நீரோ மாறாதவராய் மாறாதவராயிருக்கிறேன் உம்முடைய ஆண்டுகள் முடிந்து போவதில்லை என்றும் சொல்லி இருக்கிறது மேலும் நான் உம்முடைய சத்துரு